ஆடி பௌர்ணமிங்கிறது ரொம்ப முக்கியமானது. ஆடி பௌர்ணமி அன்னைக்கு என்னென்ன பண்ணணும், என்னென்ன பண்ணக்கூடாது, எந்த கடவுளை வணங்கணும், எந்த கடவுளுக்கு ரொம்ப முக்கியமான நாள்.
ஸோ ஒரு அம்பாள் வந்து 1000 1000 10,000 நூற்றாண்டு தவம் இருந்தா அப்படிங்கிறோட சாட்சி இன்னமும் அங்க திருவிழாவா நடந்துட்டு இருக்கு. இதில் ஆனா ஒரு நாகராஜாங்க சண்டை போட்டனால இந்த சிவா விஷ்ணுவோட அவதாரம் வந்துச்சு அப்படின்னா எவ்வளவு பெரிய நிகழ்வு பாருங்க. சங்கரன் கோவிலுக்கு வரா. சங்கரன் கோயில எப்படி தவம் இருக்கிறா? ஊசி மேல ஒத்த கால் வச்சு ஒரு காலை மடக்கி தலையில வந்து கலசம் வச்சுக்கிட்டு நிக்கிறா.
கலசம் வச்சு.
கோமதி அம்மாள் உருவத்தோட இந்த ரெண்டு நாகங்களும் பாக்குது. அவங்களுக்கு அதை பாக்கிறதுக்கு கண்ணு பத்தலையாம், அவ்வளோ அவ்வளோ கண்கொள்ளா காட்சி. இந்த உலகத்துல எத்தனை வகை பாம்பு இருக்கு, அத்தனை வகை பாம்பும் அதுல இருக்கு. குட்டி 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 குட்டியா போட்டிருப்பாங்க. ஸோ அந்த கோவிலுக்குள்ள வந்து இன்னமும் சர்ப்பங்களாக இந்த அங்கனும் பத்மனும் இருக்காங்க. அந்த 3 சுத்து சுத்தும் போது எனக்கு வந்து கொள்ளு தானியம் நல்லா விளைஞ்சிச்சு, எனக்கு அரிசி தானியம் நல்லா விளைஞ்சிச்சு, எனக்கு நல்ல தொழில் விரக்தியாச்சு அப்படின்றவங்க எல்லாம் சூற அந்த அம்மா சுத்தி வரும்போது சூற அடிப்பாங்க.
YouTamil Bakthi நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா ஆடி பௌர்ணமி பத்தி தாங்க பார்க்க போறோம். ஆடி மாசத்துல ரொம்ப முக்கியமான விசேஷம் அப்படின்னா ஆடி பௌர்ணமியும் தான். ஆடி பௌர்ணமி அப்படின்னாலே வந்து அம்மன் வந்து மக்களுக்காக தவம் இருக்கிற நாள். அம்மன் வந்து மக்கள் எல்லாம் நல்லா இருக்கணுங்கிறதுக்காக அம்மன் வந்து அன்னைக்கு வந்து அந்த பௌர்ணமி நாள் முழுவதும் வந்து தவம் இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு சங்கரன் கோயில்ல இந்த விசேஷத்தை ரொம்ப பிரம்மாண்டமா கொண்டாடுவாங்க அப்படின்னு நிறைய விஷயம் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஆடி பௌர்ணமிய அன்னைக்கு நம்ம என்ன பண்ணணும், அதை எந்தெந்த முறையில நம்ம வந்து கடவுளை வழிபடணும், அம்மனுக்கு என்னென்ன வச்சு நெய்வேத்தியம் பண்ணணும் அப்படிங்கிற விஷயத்துல நம்ம ரேவதி ராஜேஷ் கண்ணா அவங்க கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க மேம்?
வணக்கம். நல்லா இருக்கேன்.
ஆடி மாசத்துல நிறைய சிறப்புகள் நீங்க வந்து மக்களுக்கு சொல்லியிருக்கீங்க. ஆடி பௌர்ணமிங்கிறது ரொம்ப முக்கியமானது. ஆடி பௌர்ணமி அன்னைக்கு என்னென்ன பண்ணணும், என்னென்ன பண்ணக்கூடாது அப்படிங்கிறதையும், எந்த கடவுளை வணங்கணும், எந்த கடவுளுக்கு ரொம்ப முக்கியமான நாள் அப்படிங்கிறதையும் மக்களுக்கு தெளிவா சொல்லுங்க.
கண்டிப்பா. YouTamil Bakthi நேயர்களுக்கு அனைவருக்கும் அன்பான வணக்கம். ஸோ ஆடி மாசம் பிறந்துருச்சு. ஆடி மாசம் அப்படின்னாக்கா தட்சிணாயனம் பிறக்குதுன்னு நம்ம நிறைய வீடியோஸ்ல பேசியிருக்கோம். அதாவது இதுல வந்து ஃபுல்லா இப்போ ஃபுல்லா பூஜைகள்லாம் ஸ்டார்ட் ஆயிடும். இப்போ இதுல வந்து பாத்தீங்கன்னாக்கா ஆடி மாசம் பிறந்த உடனே ஃபர்ஸ்ட் திருவிழா நம்ம சங்கர நாராயணர் கோவில்ல தான்.
ஸோ சங்கர நாராயணர் கோயில்ன்றது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பிரசித்தி பெற்றது. அதுல நிறைய பல மர்மங்களும் இருக்கு, அதிசயங்களும் இருக்கு. ஸோ ஒரு அம்பாள் வந்து 1000 10,000 நூற்றாண்டு தவம் இருந்தா அப்படிங்கிறோட சாட்சி இன்னமும் அங்க திருவிழாவா நடந்துட்டு இருக்கு. ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த கோவிலே வந்து பாத்தீங்கன்னா இப்ப பெருசா எடுத்து கட்டியிருக்காங்க. ஆனா இந்த கோவில் வந்து பல நூற்றாண்டுகளுக்கு முன்னாடிலேருந்தே அதாவது சிவா விஷ்ணு ரெண்டு பேரும் ஒன்னா சம உருவமா நிக்கிறாங்க. இதுக்கு பெரிய ஒரு கதையே இருக்கு. அதாவது கதைன்னு சொல்றதை விட புராண கதை. அந்த நம்ம இது வரைக்கும் வந்து நிறைய கதைகள் கேட்டிருக்கோம். சீலக்காரி பார்த்திருக்கோம், முனீஸ்வரரை பார்த்திருக்கோம். ஆனா இந்த புராண கதையில அந்த நாகங்களே சண்டை போட்டு போய் நின்னதாக ஒரு ஐதீகம்.
ஓகே.
அதாவது நம்ம இப்ப காலகட்டத்துக்கும் சரி, ஒரு 100 வருஷத்துக்கு முன்னாடி, ஒரு 200 வருஷத்துக்கு முன்னாடிலாம் வைஷ்ணவத்துக்கும் சைவத்துக்கும் சண்டை வந்துகிட்டே இருந்துகிட்டே இருந்துச்சு இதில்.
சண்டை வரும். ஆமா,
ஆனா ஒரு நாகராஜாங்க சண்டை போட்டனால இந்த சிவா விஷ்ணுவோடைய அவதாரம் வந்துச்சு அப்படின்னா எவ்வளவு பெரிய நிகழ்வு பாருங்க.
கண்டிப்பா.
அதாவது சிவன் வந்து நாகத்தை கழுத்துல மாலையா போட்டிருக்காரு, பெருமாள் வந்து படுக்கையா போட்டிருக்காரு. ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு காலகட்டத்துல அப்படின்னு பார்க்கும்போது ஒரு 3000 4000 வருஷம் நூற்றாண்டுக்கு முன்னாடி போங்க. அப்படி போகும்போது இப்ப மனிதர்கள் சண்டை போட்டுட்டு இருக்காங்க, அப்ப நாகராஜாக்கள் சண்டை போட்டுட்டு இருந்தாங்க. ஸோ ரெண்டு நாகராஜாக்கள், அங்கனும் சங்கன் அப்படின்றவரும் பத்மன் அப்படின்ற ரெண்டு பேரும். சங்கவன் வந்து என்ன செய்வாருன்னா சிவனுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு சண்டை போட்டுட்டு இருக்காரு. இதுல வந்து பத்மன் வந்து பெருமாளுக்கு சண்டை போட்டு சப்போர்ட் பண்ணிட்டு சண்டை போட்டுட்டு இருக்காரு. இந்த ரெண்டு நாகராஜாக்களும் நாகலோகத்துடைய அரசர்கள். சண்டை சண்டை நடக்குது. இதுல வந்து வாக்குவாதம். என்ன வாக்குவாதம்னா, உங்க பெருமாள் வந்து என் சிவனுடைய பாதத்தை அடியை பார்க்க முடியாம வராக அவதாரம்லாம் எடுத்து மண்ணுக்குள்ளெல்லாம் புதைச்சு போய் பார்க்க முடியாம தோல்வியை ஒத்துக்கிட்டார்ல அப்படின்னு சங்கன் வந்து சண்டை போடுறாரு. பத்மன் என்ன சொல்றாரு, உங்க சிவனுக்கு வரம் கொடுக்கவே தெரியாம பத்மாசுரன் யார் தலையை தொட்டாலும் பொசுங்கி போயிடுவாங்க அப்படின்னு சொல்லி வரம் கொடுக்க தெரியாம அவனே சிவனத்தோட வரும்போது எங்க பெருமாள் தான் பெருமாள் உதவியை நாடி அவர் அங்க ஒரு மோகினி அவதாரம் எடுத்து நடனம் புரிச்சு அவன் தலையை அவனே தொட்டு அழிச்சாரு அப்படின்னு சண்டை ஓவரா போயிட்டே இருக்கு. ஒரு கட்டத்துக்கு மேல யார்கிட்ட போய் கேக்குறது, சிவன் பெருசா ஹரி பெருசா அப்படின்னு ஒரு கட்டத்துக்கு மேல ஆனாலும் ரெண்டு பேரும் என்ன பண்றாங்க, ஒரு தவம் இருந்து பார்வதி தேவி கிட்ட போறாங்க.
ம்.
அப்ப பார்வதி தேவி கிட்ட போனான்னு கேக்குறாங்க, சிவன் பெருசா பெருமாள் பெருசா? இது என்ன இது இக்கட்டான சொன்ன, கணவன் பெருசா அண்ணன் பெருசான்னு கேக்குறீங்களே, ரெண்டு பேரும் ரெண்டு கண்ணு தானே. இல்ல இல்ல எங்களுக்கும் இல்ல நிறைய மக்களுக்கும் இது வந்து பெரிய சந்தேகமா இருக்கு, நீங்க தெளிவுபடுத்துங்க அப்படின்னானு சரின்னு சொல்லிட்டு பார்வதி போய் சிவன் கிட்ட போய் கேக்குறாங்க. இந்த மாதிரி கேக்குறாங்க, என்ன என் தவ வலிமையில என்னை கேட்டுட்டாங்க, நான் அவங்களுக்கு பதில் சொல்லணும்.
சிவன் பெருசா ஹரி பெருசான்ற ஒரு விஷயத்த இவ்வளோ ஒரு நிமிஷத்துல பதிலா சொல்லிட்டா புரியுமா?
ம்.
நீ போய் தவம் இரு, என்னை நோக்கி தவம் இரு, இதுக்கான பதில் உனக்கு கிடைக்கும்.
ஓகே.
அப்ப இந்த அம்பாள் வந்து தவம் இருக்கிறாங்க. தவம் இருக்கும்போது ஒரு எப்படி இருக்கிறாங்க அப்படின்னா, அந்த கோவில் புராணத்துல அம்பாள் வந்து கோமதி அம்மாலா அவதாரம் எடுத்து இருந்தான்னு இருக்கு. ஸோ அப்ப என்ன ஆகுது, இதுல வந்து பாத்தீங்கன்னா மாங்காடு அம்பாலும் இதுல வருவாங்க.
ஓஹோ.
ஏன்னா மாங்காடு அம்பாள் வந்து பாத்தீங்கன்னா அந்த கோவில்ல போனீங்கன்னா அம்பாள் தவம் இருக்கிற மாதிரி தான் இருக்கும்.
ஆமா ஆமா.
ஊசி மேல நின்று தவம் இருந்தாங்க. அதாவது இந்த அம்பாள் வந்து 1000, 2000, 3000, 4000 வருஷங்கள் தவம் இருக்கிறா.
ஊசி மேலேயே.
ஆமா, ஊசி மேலேயே தவம் இருக்கிறா.
ம்.
எப்படி இருக்கிறான்னா ஒவ்வொரு கட்டத்துல போறா. அந்த கட்டத்துல போகும்போது மாங்காடுலயும் இந்த தவம் இருக்கிறா. அதுக்கடுத்து சங்கரன் கோயிலுக்கு வரா. அங்க வந்து அதாவது ஒவ்வொரு தவ இதுலயும் இந்த இடத்துக்கு போன அசரீதி கேட்டு சங்கரன் கோவிலுக்கு வரா.
ம். ம். ம்.
சங்கரன் கோயில எப்படி தவம் இருக்கிறா? ஊசி மேல ஒத்த கால் வச்சு ஒரு காலை மடக்கி தலையில வந்து கலசம் வச்சுக்கிட்டு நிக்கிறா, தவம் இருக்கிறா.
கலசம் வச்சுட்டு. ஆமா.
ஸோ அவ தவம் இருக்க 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 என்ன ஆகுதுன்னா, இந்த ஆடி மாசம் பௌர்ணமி அன்னைக்கு சிவா விஷ்ணு அப்படின்ற ஒரு அவதார காட்சி தோன்றுது.
ஓகே.
அதாவது சிவன் பெருசா ஹரி பெருசான்னு பேசிட்டு இருந்த வாயில ரெண்டு பேரும் ஒன்னா நின்னு கொடுத்த காட்சி அது. இந்த பார்வதியோட கோமதி அம்மாள் உருவத்தோட இந்த ரெண்டு நாகங்களும் பாக்குது. அவங்களுக்கு அதை பார்க்கறதுக்கு கண்ணு பத்தலையாம். அவ்வளோ அவ்வளோ கண்கொள்ளா காட்சி. எப்படி காட்சி? எப்பவுமே நம்ம பெருமாளை வந்து பாத்தீங்கன்னாக்கா சங்கு சக்கரம் சங்கு இதெல்லாம் வச்சுதான் பார்த்திருப்பீங்க. ஒரு கையில சங்கு, ஒரு கையில பெருமாள் வந்து அந்த கோடாரி அப்படின்னு சொல்லி ஒரு ஆயுதத்தை வச்சிருக்காரு.
ம்.
இந்த சைடு துளசி மாலை, இந்த சைடு ருத்ராட்ச மாலை, இந்த சைடு வந்து பட்டு பட்டு வேஷ்டி, பட்டு அங்கம், இங்க புலித்தோல். ஸோ இங்க ஃபுல்லா சாம்பல், இங்க ஃபுல்லா சந்தனம். இங்க ஜடமுடிய கட்டி வச்சு கங்கை நீர் கொட்டுது. இங்க நவ மாணிக்கங்கள், நவ ரத்தனங்கள் கிரீடமா போட்டு பெருமாள் ரெண்டும் நின்னு.
ரெண்டு பேரும் சேர்ந்து, சிவாவும் விஷ்ணுவும் சேர்ந்து, அது கண்கொள்ளா காட்சியா இருந்திருக்கும்.
ஆமா ஆமா, அந்த காட்சி அந்த அம்பாளுக்கு காண்பிக்கப்பட்ட நாள் ஆடி பௌர்ணமி.
ஓகே.
அதனால்தான் வந்து அங்க வந்து ஆடி மாசம் பிறந்தான காப்பு கட்டிடுவாங்க. பௌர்ணமிக்கு முன்னாடி 12 நாள் நடக்கும் இந்த திருவிழா. ஸோ இந்த திருவிழா நடக்கிறதுல வந்து பாத்தீங்கன்னா இப்ப கருவறையில போய் நீங்க சங்கரன் கோயில்ல பாத்தீங்கன்னாக்கா, சங்கர நாராயண பெருமாள் கோயில போய் பாத்தீங்கன்னாக்கா, இந்த அங்கன் வந்து சிவனுக்கு மேல பாம்பா விரிச்சிருப்பாரு. பத்மன் வந்து பெருமாளுக்கு மேல பாம்பா, ரெண்டு நாகங்கள் இருக்கும்.
ஓ, ரெண்டு நாகங்களும் இருக்கிற இடம் நம்ம சங்கரன் கோயில் தான், சங்கர நாராயணன் கோவில் தான்.
ஆமா ஆமா ஆமா.
ஓகே.
அவங்க வந்து அந்த தலையை விரிச்சு ஒரு ஒரு நளினமான ஒரு போஸ்ட்ல இருப்பாங்க.
ஒருத்தவங்க பேரு அங்கன், இன்னொருத்தவங்க பேரு பத்மன்.
இன்னொருத்தர் வந்து பத்மன். ஆமா ஆமா
ரெண்டு பேருமே நாகம். இந்த ரெண்டு நாகமும் ஒரு எல்லாருமே வந்து பெருமாளுக்கு மேல அஞ்சு தலை நாகம் இருந்துதான் பார்த்திருப்பாங்க. ஆனா இங்க வந்துட்டு சிவனுக்கு மேலேயும் அஞ்சு தலை நாகம் இருக்கு.
ஆமா ஆமா. இங்க சிவராத்திரியும் கொண்டாடப்படுது, இங்க வைகுண்ட ஏகாதசியும் கொண்டு சொர்க்கவாசலும் திறக்கப்படுது.
ஏகாதசியும் கொண்டாடு.
ஸோ எல்லா நிகழ்வுகளும் இங்க.
ஓகே,
இந்த கோவிலோட இது வந்து பாத்தீங்கன்னா உள்ள கோவில்ல வந்து திருநூறு பிரசாதம் கிடையாது, புத்து மண்ணு தான் பிரசாதம்.
புத்துமணிதான்.
ஸோ உள்ள போகும்போது பார்ப்பாங்க, அம்பால பார்ப்பாங்க, சிவா விஷ்ணுவை பார்த்துட்டு உள்ள போகும்போது கோமதி அம்மாள் இருப்பாங்க. நீங்க சுத்திட்டு வரும்போது பாத்தீங்கன்னா அங்க வந்து ஒரு சித்தர் இருப்பாரு. இப்ப வந்து எல்லா கோவிலுக்கும் மேல கோபுரங்கள் இருக்கும், பார்த்திருப்பீங்க.
ஆமா ஆமா.
ஆனா இந்த இடத்துல நாகராஜாக்குன்னு சித்தர் அவர் இருந்து ஒரு குகை மாதிரி இருக்கும். அந்த குகையை சுத்தி நம்ம நார்மலாவே பார்க்கலாம். சுத்தி பார்த்தீங்கன்னா இந்த உலகத்துல எத்தனை வகை பாம்பு இருக்கு, அத்தனை வகை பாம்பும் அதுல இருக்கும். குட்டி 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 குட்டியா போட்டிருப்பாங்க.
ஓகே
ஸோ அந்த கோவிலுக்குள்ள வந்து இன்னமும் சர்ப்பங்களாக இந்த அங்கனும் பத்மனும் இருக்காங்க. அதோட இது வந்து பாத்தீங்கன்னா கோவிலை சுத்தி வரும்போது அந்த புத்து மண்ணுன்னே வச்சிருப்பாங்க, எல்லாம் அள்ளிட்டு போவாங்க, அதை எடுத்துட்டு போவாங்க. இன்னும் வந்து நம்ம டிக்கெட் கவுண்டர்லாம் போனீங்க அப்படின்னாக்கா அந்த புத்து மண்ணை பாடம் பண்ணுவாங்க. மஞ்சள், குங்குமம், சந்தனம், இந்த புத்து மண்ணை வச்சு பாடம் பண்ணி விற்பாங்க. ஸோ எப்பேற்பட்ட சர்ப்பதோஷமா இருக்கட்டும், நாகதோஷமா இருக்கட்டும், காலசர்ப்ப தோஷமா இருக்கட்டும், புத்திர சாபத்தை தரக்கூடிய நாகதோஷமா இருக்கட்டும், இது எல்லாத்துக்கும் அந்த திலகம் ஒண்ணு வாங்கினா ஒரு 2 வருஷத்துக்கு வரும். அதை லேசா தடவி நெத்தியில பொட்டு வச்சுக்கிட்டாலே ராகு தசை ராகு புத்தி, செவ்வாய் தசை ராகு புத்தி, சனி தசை ராகு புத்தி, கேது தசை கேது, செவ்வாய் கேது, சனி கேது, இதெல்லாம் வந்து கொஞ்சம் கிரிட்டிக்கலான தசா புத்தி பீரியட்.
ஓகே
ஸோ அப்படி இருக்கிறவங்க இதை வச்சுக்கலாம். ஸோ இந்த திருவிழா அப்படின்னு எடுக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா திருவிழா ஐதீகம் எப்படி இருக்குனாக்கா, ஸோ சிவா விஷ்ணு காட்சி கொடுத்துட்டாங்க, அங்கே சிலையா வச்சு பிரதட்சை பண்ணிட்டாங்க.
ஓகே
பிரதட்சை பண்ணிட்டு இருக்கும்போது இந்த திருவிழாவில் வந்து கடைசி நாள் வந்து வெள்ளி ரிஷப வாகனம், அதாவது வெள்ளி காலமாடு மேல இந்த சங்கர நாராயணனா வருவாங்க. ஸோ இதுல இன்னொரு ஹைலைட் என்னன்னா, எல்லா கோவில்லையும் எந்த தெய்வத்துக்கு இப்போ வந்து வடிவுடை அம்மன் தியாகராஜ சுவாமி எடுத்துக்கிட்டீங்கன்னா தியாகராஜ சுவாமியோட கொடி மரத்துல தான் கொடி கட்டுவாங்க. ஆனா இந்த கோவில்ல மட்டும்தான் கோமதி அம்மனுடைய கொடி மரத்துல தான் திருவிழா கொடியே கட்டுவாங்க.
ஓகே.
நார்மல் சிவனுக்கு போக மாட்டாங்க, அங்கதான் போவாங்க.
சிவனுக்கு போக மாட்டாங்க.
அவங்களுக்கு தான் இந்த கோவிலோட முக்கியத்துவமே கோமதி அம்மா தான்.
ம்.
ஸோ அப்படி இருக்கும்போது அம்பாள் வந்து தவம் இருக்க ஆரம்பிப்பா. இந்த 12 நாள் ரொம்ப கடுமையா இருப்பா. ஸோ இருக்கும்போது இப்படி சுத்திட்டு வருவாங்க. ஸோ பௌர்ணமிக்கு முத நாள் என்ன ஆகும் அப்படின்னா, பௌர்ணமி திதி தொடங்குனதுக்கு அப்புறமா சங்கர நாராயணன் சிவா விஷ்ணு ரெண்டு பேரும் வெள்ளி நாராயணன்.
பேரே வந்து சங்கரன் நாராயணன்.
ஆமா
சங்கரரும் இருக்காரு, நாராயணனும் இருக்காரு.
ஆமா.
ஸோ அந்த வெள்ளி வாகனத்துல அவரை வந்து ஊர்வலம் கூட்டிட்டு வருவாங்க. கூட்டிட்டு வரும்போது அம்பாள் தவத்துல இருப்பா. ஸோ வந்து காட்சி கொடுத்துட்டாங்க, எல்லாரும் முடிஞ்சிருச்சுன்னு நினைப்பாங்க, கிடையாது. ஸோ இவங்க வந்து போயிடுவாங்க. காட்சி கொடுத்துட்டு இவர் சங்கர நாராயணர் போயிடுவார். நைட்டு 12 மணிக்கு வெள்ளி யானை கஜ வாகனத்துல சங்கரலிங்கம் வருவாரு.
ஓ, ஓகே.
ஏன்னா பார்வதி அவர் கூப்பிட்டுக்கணுமே, ஃபர்ஸ்ட் அண்ணனோட நிக்கிறாரு, எப்படி சேர முடியும்?
கண்டிப்பா.
வந்து ரெண்டு பேரும் மாலை மாத்திட்டு தவத்தை முடிச்சிட்டு ரெண்டு பேரும் ஒன்னா அந்த கோயிலுக்குள்ள போவாங்க.
சங்கரன் நாராயணனும் லிங்கமும் கோமதி அம்மாவும் ஒரே மாதிரியே வந்து உள்ள போவாங்க.
சங்கரலிங்கமும் கோமதி அம்மாவும். ஆமா.
ஓகே.
அப்ப ஏன்னா அது வரைக்கும் அம்பாள் வெளியே தான் இருப்பா.
ம் ம்.
காலையில திருவிழா எல்லாம் முடிச்சதுக்கு அப்புறமா வெளியில தான் இருப்பா. இதுல இன்னொரு மிகப்பெரிய அங்க செய்யக்கூடிய ஒரு பரிகாரம் அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா, மக்கள் வந்து பாத்தீங்கன்னா அவங்களோட விளைச்சல் எல்லாத்தையும் வந்து சூற விடுவாங்க.
ஓகே.
அம்பாள் வந்து இந்த சங்கர நாராயணனா வந்து நிற்கும் போது அம்பாளோட சிலை வந்து 3 சுத்து சுத்துவாங்க. அந்த 3 சுத்து சுத்தும் போது எனக்கு வந்து கொள்ளு தானியம் நல்லா விளைஞ்சிச்சு, எனக்கு அரிசி தானியம் நல்லா விளைஞ்சிச்சு, எனக்கு நல்ல தொழில் விருத்தியாச்சு அப்படின்றவங்க எல்லாம் சூற அந்த அம்பாள் சுத்தி வரும்போது சூற அடிப்பாங்க. அடிச்சிட்டு சுத்தி வந்து இப்படி வந்து நிற்கும் போது அந்த காட்சியை நமஸ்காரம் பண்ணுவாங்க. அதோட திருவிழா வந்து சுபமா முடிச்சிட்டு நைட்டு இந்த மாலை மாத்திட்டு ரெண்டு பேரும் உள்ள ஒன்னா போவாங்க. ஸோ ஆடி தபசு பல நூற்றுகளாக பல நூற்றாண்டுகளாக அம்பாள் தவம் இருந்து சிவனையும் விஷ்ணுவையும் ஒன்னா, அதாவது எல்லா பெண்களுக்கும் இருக்கிற ஒரு விஷயம், அண்ணன் தம்பிங்களை விட்டு கொடுக்க மாட்டாங்க. எவ்வளவுதான் தப்பு செஞ்சாலும் சரி, கணவரை கூட குறை சொல்லிடுவாங்களே தவிர தன்னோட அண்ணன் தம்பிங்களை குறை சொல்ல மாட்டாங்க. அப்படி இருக்கிற பட்சத்துல அம்பாளுக்கே இக்கட்டா உன் கணவன் பெருசா அண்ணன் பெருசான்னு கேட்டதை ரெண்டும் ஒரு உருவமா இவ மூலியமா காட்சி தந்த ஸ்தலம் தான் சங்கர கோவில்.
ஓகே. இது வந்துட்டு நிறைய பேருக்கு தெரியாம இருந்திருக்கும். சங்கரன் கோவில், சங்கரன் அப்படின்னு சொன்னா சிவன் கோவில் அப்படின்னு மட்டும்தான் நினைச்சிருப்பாங்க.
ம்
ஆனா இங்கே சிவனும் இருக்கிறாரு, நாராயணனும் இருக்கிறாரு அப்படிங்கிற விஷயம் தெரிஞ்சிருக்கும்.
ம்
கோமதி அம்மா வந்து அவங்க எவ்வளவு முக்கியமானவங்க அப்படிங்கிறதும் இந்த காணொலி மூலமா அவங்க தெரிஞ்சிருப்பாங்க.
ஆமா
அந்த கோமதி அம்மா அந்த 12 நாளும் மக்களுக்காக தவம் இருப்பாங்க, மக்கள் நல்லா இருக்கணுங்கிறதுக்காக தவம் இருப்பாங்க அப்படிங்கிற விஷயத்தையும் தெளிவா சொல்லியிருக்கீங்க. ஆடி பௌர்ணமியில இவ்வளவு சிறப்புகள் இருக்கு, ஆடி பௌர்ணமி இவ்வளவு முக்கியமான நாள்னு சொல்லி மக்கள் இந்த காணொலி மூலமா பார்த்து தெரிஞ்சிட்டு இருப்பாங்க.
ஆமா.
அடுத்தும் மக்களுக்கு தெரியாத நிறைய விஷயங்களை நம்ம சொல்லிட்டே இருக்கலாம். தொடர்ந்து பேசலாம். நன்றி.
நன்றி.